நீலகிரி மாவட்டம் உதகை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவர் சந்திரபோஸ் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரசு குற்றத்துறை வழக்கறிஞர் ஆனந்தன், அரசு வழக்கறிஞர் பாபு, மகிழா நீதிமன்ற வழக்கறிஞர் செந்தில்குமார், வனத்துறை வழக்கறிஞர் சசிகுமார், மனித உரிமை வழக்கறிஞர் முகமது மற்றும் வழக்கறிஞர்கள், பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் தமிழகத்தினுடைய விடிவெள்ளி செம்மொழி நாயகர் தமிழின காவலர் ஐயா கலைஞர் அவர்களுடைய 102வது பிறந்த தின விழா நீலகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக நீதிமன்ற மாவட்ட வளாகத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் வழக்கறிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நீதிமன்ற ஊழியர்களுக்கும் இனிப்புகள் வழங்கி ஐயாவுடைய பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. ஐயா கலைஞருடைய புகழ் ஓங்க வேண்டும். அவர் வழி நடத்துகின்ற தளபதி ஸ்டாலினுடைய இந்த நல்லாட்சி தொடர வேண்டும். அதற்காக வழக்கறிஞர் சங்கம் என்றென்றும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உறுதுணையாக இருக்கும் என்று இந்த ஐயாவுடைய பிறந்த நாளில் ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு இந்த தினத்தை செம்மொழி தினமாக கொண்டாடும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி அளித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.